Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க.
இது ஒன்றும்
வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இன்று சட்டமன்றத்திலங்கண்ணா பிஜேபியோட சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
பேக்கேஜ்
நம்ம முதல்வர் நிதி எதுவும் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல புகார் சொல்லியிருக்காரு, குறை சொல்லியிருக்காரு ஒன்றிய அரசாங்கத்தின் மேல. அதுக்கு இவங்க வந்து மறுத்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே
நம்ம
எதுவும்
நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அந்த முறைகேடுகளை சரி பண்ணிட்டு வாங்க, நிதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க.
வாங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. யாரோ வர மாட்றாங்க.
அதே போல அந்த தேசிய நெடு நெடுஞ்சாலை ரோடு போட்டதுல அதுலேயும் வந்து கான்ட்ராக்ட்காரங்களுக்கு பதில்
யாரும் வர மாட்றாங்க. அப்புறம் அங்கே தேடி வந்து கொடுத்துட போகிறாங்க.
வாங்குற மாதிரிலாம் நல்லா பயம்
நிதி கொடுக்காம அவங்களே வந்து எங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு
வேலையை வச்சுக்க சொல்லுவாங்க. வேற
எவன் வாங்குறது எப்படி அவங்களே தேடி தேடி வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க.
நிறுத்தி வச்சிருக்காங்க. இதனாலதான் நிதி கொடுக்காம இருக்கு.
அவங்களுக்காக இது இது இருக்கட்டும்.
இதையெல்லாம் சொல்லாம வெறும் நிதி கொடுக்கறதுலன்னு மட்டும் ஒன்றிய அரசாங்கத்தின் மேல ஒரு சாக்குக்கு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்த ஆள் வரதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்த கேண்டீன் ஆளுங்க வர்றதுக்கு.
குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டிய காரணம் சொல்றாங்க
நீ வைய
காசு இல்லை என்கிட்ட.
அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுக்களை அடுக்கடுக்கா
ஹோட்டலாக துட்டு இருக்குது என்கிட்ட இல்லையே.
என்கிட்ட இல்லையே.
வைக்கிறாங்க. அது குறித்து சொல்லுங்க.
லேண்டு வாங்குறவங்களுக்கும் துட்டு இருக்குது.
லேண்டு வாங்கத்தான் இருக்குது.
இந்த துட்டு அந்த
வானதி சீனிவாசன் பெரிய அறிவுஜீவி மாதிரி பேசுற.
லேண்டு வாங்குறது இருக்குது, ஹோட்டல் வாங்குறதுலாம் இல்லை.
ஹோட்டலில் வாங்க வேணாம்.
நாம் என்ன சொல்றோம், நீங்க கூட சொன்னீங்க சட்டப்பேரவை, சட்டப்பேரவைக்கு வெளியில வந்து இதை பேசுறது, இதை கேட்கறது.
நம்ம
சட்டப்பேரவைக்குள்ள முதல்வர் அவர்கள் மிக தெளிவாக பதில் கொடுக்குறாங்க. இன்னும் கூட கேட்டா அமைச்சர் என்னுடைய அன்பு இளவல் தங்கம் தென்னரசு மிக தெளிவாக யூனியன் கவர்மெண்ட் எப்படி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பாக்குது, எப்படியெல்லாம் நிதிகள் கொடுக்கறது இல்லை, ஏன் கல்விக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு நூத்தம்பது இருநூத்தம்பது கோடி நிக்குது, இப்ப பெரிய பேரிடர்கள் நடந்து மூவாயிரம் கோடி இங்க கேட்டா இருநூத்தி அறுபது கோடி மட்டும் ஏன் கொடுக்கற, எல்லா வகையிலையுமே நிதிகளை நிறுத்தி வைத்து விட்டு மாநில அரசுக்கு அது திராவிட மாடல் அரசு என்பதால் நெருக்கடி தரணும்னு திட்டம் போட்டு நீங்க செய்யற அயோக்கியத்தனத்தை அங்க எடுத்து விளக்கமா சொல்றாரு. நான் ஒண்ணு ரெண்டு தான் சொன்னேன், மிக தெளிவாக சொன்னேன். அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அப்ப வானதி என்ன பண்ணணும்? எழுந்து கேட்கணும். கோவை மாநகருக்கு மிகப்பெரிய அநீதியை யூனியன் கவர்மெண்ட் செய்து அப்படின்னு அமைச்சர் அங்க சொல்றாரு. வானதி உட்காந்து சிரிச்சின்னு உட்காந்துருக்கு. அதுக்கு என்ன வேலை? ஏன் அங்க கேட்க வேண்டியதானே? என்னங்க சொல்லுது? நானே போய் எங்க modi எங்க modi மஸ்தான் மாதிரி இருக்கிற அமித்ஷா கிட்டையும் போய் நாங்க கேட்டு வரோம், போய் நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல வேண்டியதானே? உன் தொகுதி இருக்கிற கோவை பகுதிக்கு யூனியன் கவர்மெண்ட் செய்யக்கூடிய அநீதியை அமைச்சர் புட்டு புட்டு வைக்கிறார். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு வெளியில வந்து ஜல் ஜீவன், கல் ஜீவன், பல் ஜீவன், இந்த பாருமா முதல்ல தமிழ்ல பேச கத்துக்க. அவனுங்க என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? ஸ்கீம் திட்டங்கள்ன்ட்டு புரியாத பேர்ல ஒரு திட்டத்தை சொல்லி அந்த திட்டத்துக்கான நிதிகள் இவ்வளவு வந்ததுன்னு சொல்லி அதுல அப்படியே பாதியை கூட கொடுக்காம கால்வாசி கூட அப்படியே நிறுத்திடுறது. இவங்க ஜல்ஜீவன் திட்டம். இன்னொன்னு தெரியுமா? இது வந்து நம்ம நாட்டை பத்தி பேசுது, தமிழ்நாட்டை. என்ன இந்த அம்மா என்ன நினைச்சு தமிழ்நாடுமா தனி நாடுன்னு நினைச்சிச்சு போட்டுருக்கு. அவனுங்க குஜராத், யூபி, காரி துப்புரம் ரோடே போடாமல் போவானது அங்க சாலைகளே போடுவதில்லை. சாலையை போடாமல் போட்டவாக எழுதி பணம் திருடி இருக்கிறானுங்க. கட்டண பாலத்தை கூட முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் வந்து பிஜேபி காரர்கள் திருடி எடுத்துக்கிட்டு இன்னைக்கு அந்த பாலம்லாம் இடிஞ்சு உழுது. ஒரே வருடத்துல அஞ்சு பாலம் இடிஞ்சிருக்கு வானதி. போ, அந்த பாலத்துல ஏறி நீ தொங்கு, யார் உன்னை வேணாம்.
அவங்க அதே தான் சொன்னாங்க. இப்ப அதையும் நீங்களே தான் சொல்றீங்க. இங்க ஏதாவது கேட்டா இவங்க உத்தரப்பிரதேசம் போ, குஜராத் போன்னு சொல்றாங்க. இங்க கே கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதான் அதான் அந்த அம்மாவுக்கு தான் புரியுற மாதிரி தான் சொல்றோம். இப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? நன்றி சொல்லணும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, திராவிட மாடல் அரசுக்கு. நீங்க பேசும்போது என்ன சொல்றாங்க? இடஒதுக்கீடு ரொம்ப அப்படியே துடிக்கிறாங்க. அது இப்ப நேத்து நீங்க கேக்குறீங்களே அசம்பிளில பேசும்போது என்ன சொல்றாங்க? இடஒதுக்கீடு ஏதாவது கேட்டா இந்த அரசாங்கத்துல, இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துல இடஒதுக்கீடு முன்னேறிய வகுப்பாருக்கு எதுக்கு இடஒதுக்கீடுன்னா கேக்குறீங்க? முன்னேறிய வகுப்பாரில் ஏழை, அந்த ஏழைனா எட்டு லட்சம் ரூபாய் வருடத்திற்கு வருவாய், எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் இருக்கக்கூடிய முன்னேறிய வகுப்பு ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு உண்டு அப்படின்னு சொல்றத ஏன் நீங்க வந்து கூடாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு வானதி பேசுறாங்க. அந்த வானதியை நம்ம கேட்கிறோம், உங்க ஹஸ்பண்ட் காவல்துறையில் தானே இருக்காரு, போய் கேட்டு பாருமா, அப்ப தெரியும் விவரம். அரசியலமைப்பு சட்டப்படி இடஒதுக்கீடு என்பது, ரிசர்வேஷன் என்பது எக்கனாமிக்கலாக பார்க்கக்கூடாது, பொருளாதார ரீதியாக பார்க்கக்கூடாதுன்னு கான்ஸ்டியூஷன் லா அதன் அடிப்படையில தான் இருக்குது. அந்த கான்ஸ்டியூஷன் லாவில பொருளாதார அடிப்படையில பார்க்கக்கூடாதுன்னு தெளிவா அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் எழுதி இன்னைக்கும் அது இருக்குது. அது இந்தியாவை வளர்ப்பதற்காக செய்தது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அவசர சட்டத்தை பிஜேபி கொண்டு வருது, நீங்க போய் கை தட்டுறமா? வானதி, நீங்க கை தட்டுறீங்க, கைத்தற்ற உங்களை நான் கேட்கிறேன், மனசாட்சி இருக்கா? ஏதாவது நினைச்சு பாத்தீங்களா? நீங்களாம் எப்படிமா படிச்சு நீங்களாம் எப்படி முன்னுக்கு வர முடிஞ்சது? Twenty seven percent V P Singh அங்க கொண்டு வராரு மண்டல் கமிஷன் மூலமா. அதுவரையில் ஆதரித்து கொண்டிருந்த ஓம் காவி கட்சி, ஓம் பிஜேபி உடனடியாக தன்னுடைய ஆதரவை விலக்கி ஆட்சியவே கலைச்சது. தெரியுமில்ல? பெண்களுக்கான இடஒதுக்கீடு ஒண்ணு தெரியுமா?
மிக தெளிவாக சொல்றேன். இதெல்லாம் போய் கேளுமா, உன்னை யார் கேட்க வேணாம்னு சொன்னது? ராணுவத்தில்
இல்ல, இப்ப அவங்க வந்துட்டு ஜல்ஜீவன் திட்டத்துல முறைகேடு நடந்திருக்குன்னு தான் சொல்றாங்க. இடஒதுக்கீடு குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம்.
பற்றியே நான் சொல்றேன். அப்படி ஒரு திட்டம் என்பதே இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் சரியாக செயல்படவில்லை.
ஜீவன் முறைகேடு.
சொல்ல சொல்லுங்க பாப்போம் வானதிய. ஜல்ஜீவன் திட்டம்
இப்ப நம்ம முதல்வர் சொன்னதுனாலதான் அதை சொல்றாங்க. நிதி ஒதுக்கலன்னு முதல்வர் குற்றச்சாட்டு சொன்னதுனாலதான் அவங்க சொல்றாங்க.
நாங்க சொல்றோம், நாங்க பாட்டு சொல்லிட்டு போக போறோம்.
எப்படி?
எங்களுக்கு என்ன இருக்கு? எங்க மேல என்ன கேஸ் போட்டு எங்களை உள்ள தள்ள போறீங்க? நாங்க கேட்கிறோம், நாங்க சொல்றோம். ஏதாவது கேட்டுட்டு நாங்க அமித்ஷா கிட்ட பேசிக்கிறோம். அது நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் என்கிற பொழுது மிகச் சரியாக ஸ்டாட்டிஸ்டிக்கலா சொல்லியிருக்காருமா, புள்ளி விவரங்களோடு விவரங்களோடு அழகாக சொல்லியிருக்கார். அதை நீ எங்க கேட்கணும்? நீ ஒரு எம்எல்ஏ தான்.
அது என்னன்னு சொன்னீங்க, என்ன புள்ளி விவரத்தோட சொன்னாருன்னு? இப்ப அவங்க வந்து முறைகேடு நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. முறைகேடு நடக்கலன்றதுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்ல.
நடக்கலன்னு சொல்லியிருக்கிறார், முறைகேடு நடக்கல, அதற்கான நிதி ஒதுக்கப்படலைன்றார். அந்த ஜல்ஜீவன் திட்டத்திற்கு யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து நிதி வந்து முழுமையாக ஒதுக்கப்படவே இல்லை. நிதி ஒதுக்காமலேயே நிதி வந்து அதுல இதாயிடுச்சு, அப்ப திட்டம் சரியில்லை போகலன்னு நீங்க எப்படி சொல்றேன்னு தான் கேட்கிறாரு. நாம வானதியை கேட்கறது என்னன்னா, நீங்க அங்க வந்து முதல்வர் வந்து அதை சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணணும்? இதோ இருக்கு என்கிட்ட என்கிட்ட புள்ளி விவர கணக்கு இருக்கு, நீங்க எங்க சொன்னீங்கன்னு கேட்டு பார்ப்போம்.
ஜல் ஜீவன் நிதி எங்கே?
ஏன் உள்ள கணக்கு ஸ்டாட்டிஸ்டிக்லாம் பேச தெரியல? சும்மா வெளியில வந்து பேசிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது, அதானே உங்க வேலை. அதுக்காக தான் சொல்றோம், உனக்கு வாக்கு போட்டு உள்ள அனுப்பிச்சிருக்காங்க. உன் கோவை மாநகரை புறக்கணிக்குதுன்னு சொல்றாங்க அமைச்சர். உடனே அது என்ன ஏதுன்னு கேட்டு விவரம் பேச தெரியாம ஜல் ஜீவன் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம் என்பதன் மூலமாக தமிழ்நாட்டிற்கு என்னென்ன வந்திருக்கு என்ன இருக்குன்னு முதல்வர் அழகா சொல்லிட்டாங்க. நிதியே சரியாக ஒதுக்காத போது அப்புறம் அதுல குறைபாடு நிறைபாடு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாம என்ன சொல்ல வரோம்னா, இந்த வானதி சீனிவாசன் நான் எதுக்காக சொல்றேன்னா, ஏற்கனவே சொன்னேன், ராணுவத்துல யார் செஞ்சது? உன் modi யும் உன் அமித்ஷாவும் தான். ராணுவத்துல பெண்களுக்கு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் உச்ச நீதிமன்றம் கொடுக்குது. உச்ச நீதிமன்றம் கொடுத்ததுக்கு பிறகு அந்த வேலை வாய்ப்பை இந்த பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணுது? சாதாரண வேலைகளுக்கு போகுது. மீண்டும் அங்க இருக்கிற உயர் நீதிமன்றம் தெரியும், ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் இராணுவத்திலும் வேலை வாய்ப்புகள் வழங்க வேண்டும் சொன்ன உடனே, வானதி நீ போய் பாருமா, உன் தலைவன் சொல்றான் பெண்கள் அப்படியெல்லாம் நாங்கள் தர முடியாது, பெண்களுக்கு இது ஆண்களுக்கு சமமான வேலைகள் தர முடியாது, அவர்களை நாங்கள் வேலைக்கு எடுத்துக்கொள்வோம், ஆனால் கோர்ட்டு சொல்வது போல நாங்கள் அவர்களுக்கு ஈக்குவலாக சம்பளமோ ஈக்குவலான வேலை தரமாட்டேன்னு சொன்னவனே அமித்ஷா தான். நீ வந்து கை தட்டிக்கிட்டு உக்காந்து இருக்கிற, உங்களுக்கு அசிங்கமா இல்லை? இன்னும் கூட இல்லம்மா, அதே இதுல வந்து மோகன் பகவத் சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் என்ன தெரியுமா சொல்றாரு? அப்படியே அப்பா மிக பயங்கரமா சொல்றாரு மோகன் பகவத். வேலை வாய்ப்பெல்லாம் சொல்லிட்டு வந்து பெண்கள் அரசு வேலைக்கு அதிகமாக வந்ததன் காரணமாகத்தான் ஒரு ஒரு குடும்பத்திலும் பிரச்சனைகள் வந்தது. கை நிறைய சம்பளம் வாங்கி ஆண்களை கணவன்களை மதிக்கவில்லை இந்த பெண்கள். ஆகவே பெண்களை அதிகம் படிக்க வைப்பதே தவறாக போய்விட்டது என்பது நாங்கள் அன்றைக்கே சொன்னோம். இன்றைக்கு
அது வந்து அவங்க எப்பயுமே பெண்கள் குறித்த இதுல அவங்க அந்த மாதிரி பார்வையில தான் இருக்காங்க.
பெண்கள் படிப்பது தவறா?
பார்வைதானமா நீங்க இருந்துகிட்டு நீ அதுல உக்காந்துக்கிட்டு அப்புறம் என்ன நியாயம் பேசுறன்ற? அதுல உட்காந்துக்கிட்டு நீங்க என்ன பேசலாம்? இங்க பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை தந்தை பெரியார் சொன்னாரு.
தவறு.
அதுல உனக்கு
இங்க இருக்கிற இங்க இருக்கிற குறைகளை அவங்க சுட்டி காட்டுறாங்க. நான் இல்ல சட்டமன்றத்துல ஒரு கோரிக்கை வச்சேன்.
தவறா?
சொல்றது என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டபடி நீங்க செய்யணும். அரசியலமைப்பு சட்டத்துல வந்து தெளிவாக இருக்கிறத வந்து நாங்க மாத்திக்கிட்டு, இப்ப பஞ்சாப்ல இருந்து சிஎம் வந்து என்ன சொல்றாரு? காலை உணவு திட்டம். நீ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை சொல்றிய, காலை உணவு திட்டத்தை நானும் என் மாநிலத்தில் ஆரம்பிக்க போகிறேன். முதல் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்றது இன்னொரு மாநிலம். ஆனா நீ இங்க உட்காந்துக்கிட்டு உன்னுடைய மாநிலத்தினுடைய லட்சணங்கள் என்னன்றது எதையாவது தெரிஞ்சுக்கிட்டாவது நீங்க பேசுறீங்களா? அதுக்காக தான் நம்ம கேட்கிறோம், வேற ஒண்ணும் இல்லம்மா. இப்போ அஞ்சு லட்சம் கோடி தந்தாங்கன்னு சொல்லுதா அந்த அம்மா? அஞ்சு லட்சம் கோடின்னு
எதுக்கு?
உன் மாநில
தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு யூனியன் கவர்மெண்ட் கொடுத்துச்சான். நீங்க தான் ஒண்ணும் கொடுக்கலன்றீங்க. அஞ்சு லட்சம் கோடி கொடுத்துதான் சொன்னாங்களா இல்லையா? பேசியிருக்கா இல்லையா?
ம்.
அது என்னன்னு தெரியுமா வானதியினுடைய கதை? வானதிக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா நமக்கு தெரியும். ஒவ்வொரு அது வந்து modi யா இருந்தாலும் சரி, காடியா இருந்தாலும் சரி, கேடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நமக்கு ஒண்ணும் இல்லை.
கதை எனக்கு தெரியும்.
எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு மாநில அரசிற்கான ஸ்டேட்டஸ், ஒரு மத்திய அரசுக்கான ஸ்டேட்டஸ், இவைகள் மக்களிடம் வந்து வசூலிக்கின்ற வரி, அந்த வரி பணத்திலே இருக்கக்கூடிய ஒதுக்கீடுகள், அந்த ஒதுக்கீடுல ஒவ்வொரு மாநிலமும் நடக்குது. நம்ம மக்கள்கிட்ட இந்த பணத்தை வாங்கி நம்ம வந்து அரசாங்கம் நடத்துறோம். அப்படி அரசாங்கம் நடத்தும் போது கலெக்ஷன் பண்றோம் இல்லையா? கலெக்ஷன் பண்றதுல இத்தனை லட்சம் வந்து கோடி வந்து ஒரு ஒரு மாநிலத்துக்கும் யாரா இருந்தாலும் எந்த கவர்மெண்ட் மேல இருந்தாலும் அது வந்து கரெக்டா போகும். அதுதான் அஞ்சு லட்சம்னா அதை வந்து இன்னும் இவரு கொடுத்தாராம் அஞ்சு லட்சம் கோடி. அப்ப எங்க மக்கள் வரி பணத்தை வாங்கி வச்சுட்டு நீங்க ஒண்ணும் கொடுக்க மாட்டீங்க, நாங்கெல்லாம் கை கட்டிக்கிட்டு நிக்கணுமா? சட்டம் ஏதாவது தெரியுதா? சட்டமும் தெரியல, அரசாங்க நிலையும் தெரியல, ஒண்ணுமே தெரியாம திமுக மீதும் நம்மளுடைய அரசு மீதும் குறை சொல்றதுக்கு குற்றம் சொல்றதுக்கு மட்டும் வந்துடுற. இப்ப முன்னேறி வகுப்பாருக்காக வாதிட வேற பெரிய இதா இவங்களே, அவங்கெல்லாம் இவங்களை கேட்டாங்களோ இல்லையோ அப்படியே அழுகுறாங்க. அவங்கெல்லாம் ஏழை இல்லையா?
அவங்க இன்னொரு குற்றச்சாட்டு அவங்க வச்சிருக்காங்கன்னா, அவங்க வந்துட்டு முதலமைச்சர் முதலமைச்சர்கிட்ட வந்துட்டு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லி கேட்டாங்க.
என்ன
வாழ்த்து சொல்லி கேட்டதுக்கு வாழ்த்து சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா நான் வாழ்த்து சொல்லுங்கன்னு கேட்டதை அவை குறிப்புல இருந்து நீக்குறாங்க. இது எப்படி ஜனநாயகம்னு இது எப்படி எடுத்துக்கலாம்? இதுதான் திமுக அரசோட நியாயமா அப்படின்னு சொல்லி.
ஜனநாயகம் என்பது அரசு, அரசு பூர்வமான திட்டங்கள், சட்டங்கள், மக்களை சமமாக பார்ப்பது, சமூக நீதி, இவர்களுக்கான ஆட்சியை நடத்துறது, ஒரு நிர்வாகத்தை திறமையாக நடத்தி செய்வது போவதெல்லாம் இருக்கிறது தான் அரசாங்கம். இதுல இவருக்கு வாழ்த்து, அவருக்கு ஏன் வாழ்த்து சொல்ல, இவருக்கு ஏன் வாழ்த்து? ஒருவர் ஒன்றுக்கு சொல்லணும்னா அது மனசால அவங்க அதை ஏத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா வாழ்த்துன்னு சொல்ல போறாங்க.
எதற்கு தீபாவளி வாழ்த்து?
இல்லையா, நீ உன் நம்பிக்கை, நீ நல்லா நடத்திட்டு போ, அதுல நாங்க ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு நாம சொல்லுவோம். நாம இப்ப கூட கே கேட்கலாம். இந்த வானதி போன்றவர்கள், இந்த வானதி போன்ற பொங்கல் வாழ்த்து என்ன சொல்ற? தை திருநாள் பொங்கல் திருநாள்னு சொல்லுவியா? ஏன் தை சொல்ல மாட்டேங்குது? தமிழர் திருநாள்னு சொல்ல தெரியாதா? தமிழ்நாட்டுல பிறந்து தொலைச்ச, எங்கேயாவது போய் ஒழிய வேண்டியதானே? தமிழ்நாட்டுல பிறந்து தொலைச்சிட்டு தமிழ் நீச மொழின்றான் கை தட்டுற, தமிழர்கள் நீசர்கள்ன்றான் கை தட்டுற. தமிழர்களுடைய திருவிழா பொங்கல் என்கின்ற போது அது ஒண்ணும் பொங்கல் ஒண்ணும் கிடையாது, சங்காரம் சங்காரம். யாரு வட மாநிலத்துல எங்கேயோ யூபிலையும் குஜராத்லயும் அதுக்கு வேற ஒரு பேர் வச்சிருக்காங்களோ, அதை சொல்லக்கூடிய வானதி இதை கேட்கக்கூடிய தகுதியே கிடையாது. அதுக்காக சொல்றேன். அதுல கூட இன்னொன்னு தெரிஞ்சுக்கமா வானதி, நீ என்ன அதான் என்னதான் எங்கதான் இருந்து தொலைஞ்சிறேங்கிற நல்லா தெரிஞ்சுக்கமா. எங்களுடைய இளைய திலகமாக இளைய தலைவனாக வந்து கொண்டிருக்கிற திராவிட சூரியன், உதய சூரியன் என்ன தெரியுமா? தம்பி உதயநிதி ஸ்டாலின். ஏன் விளையாட்டுத்துறை அமைச்சர். நேற்று நிகழ்வுல பாத்தீங்களா? பிள்ளைகளெல்லாம் குழந்தைகளெல்லாம் பா இத மாதிரி இந்தியாவிலே கிடையாதுன்னு குழந்தைங்கெல்லாம் போய் விளையாட்டு விளையா குழந்தைகளை தட்டி கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல துறையின் மூலமாக ஒரு எதிர்காலத்தை கொடுக்குறாங்க. எதிர்காலத்தை கொடுக்கும்போது எல்லா வீட்டு பிள்ளைக்கும் தான். நீ தான் முன்னேறிய வகுப்பு பின்னேறிய வகுப்பு, அவங்கள தொடக்கூடாது, இவங்களை பார்க்கக்கூடாது, இவங்க இந்த பக்கம் வரக்கூடாது அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு ஓடுறீங்களே, தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம் சொல்ற ப கொடூரமான குணம் கொண்ட வானதியின் கூட்டமே உனக்கு சொல்றோம். நாங்க எல்லாரும் ஒண்ணு, எல்லாரும் ஒண்ணு, ஒன்னையும் சேர்த்துதான் உனக்கும் சேர்த்துதான் விளக்கு லைட்டு போடுறது எங்களுடைய ஆட்சி. அதுக்காக சொல்ல வரோம். எதுக்காகனா அப்படி செஞ்சுட்டு பேசும்போது என்ன சொன்னார் தெரியுமா எங்களுடைய உதயா? அழகா சொன்னார் நேத்து, நம்பிக்கை உள்ளவர்கள், தீபாவளியின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நேத்து சொல்றாரு, போய் கேளு போதும் உனக்கு. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
அவர் துணை முதல்வர் சொன்னாரு, நம்ம முதல்வர் சொல்லலையே அப்படின்னு சொல்லி.
என்ன துணை முதல்வர் அப்புறம் முதல்வர் இவர் அவரு இவர் தான் சொல்லணும், இவர் தான் சொல்லக்கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எங்களுடைய துணை முதல்வர் என்பவர் சொல்லியிருக்கிற குரலில் எல்லோருமே இருக்காங்க. அத அவருடைய பாணியில அவர் சொல்றாரு. சொல்ற சொல்லுப்பா அப்படின்னு யார் சொல்ல வைக்கிறது? நம்முடைய முதல்வர். நான் சொல்லலாமா? சொல்லலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
தீபாவளி கொண்டாடுபவர்கள், அதன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், நரகாசுரனை கொலை செய்ததை நீங்கள் கொண்டாடி மகிழ்வதிலே நம்பிக்கை உள்ளக்கூடிய அந்த நண்பர்கள், அந்த தோழர்கள் யாராக இருந்தாலும் சரி, தீபாவளிக்குன்னு ஒரு கதை வச்சிருப்பாங்க, அதுல நம்பிக்கை உள்ளவர்கள், நாங்க ஆண்டாண்டு காலமா கொண்டாடுறோங்க, வெடி வெடிச்சு கொண்டாடி எல்லாம் நாங்க இனிப்புகள் வழங்கலாம் சரி எல்லாம் சகோதரத்துவமா இருக்கிறோம், நாங்க கொண்டாடுறோம், ரைட். தீபாவளி மீது நம்பிக்கை வைத்து கொண்டாடுகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், எங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டாரு துணை முதல்வர். அதுவே முதல்ல கேட்டுக்கிட்டு போய் சேரு. நீ முதல்ல பொங்கலுக்கு வந்து தமிழர் திருநாள் சொல்ல கத்துக்க. நீ பாட்டுக்கா வட மாநிலத்துல சொல்ற வார்த்தையெல்லாம் இங்க பேசிக்கிட்டு தெரியாதன்னு நான் சொல்ல வரேன், வேற ஒண்ணு இல்லை.
சரிங்க, நன்றி, வணக்கங்க.
வணக்கம், நன்றி, வணக்கம்.